ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீ என்னிடம் கூறுகிறாய் என் வாழ்க்கையே போராட்ட களமாக இருக்கிறது என்று. இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தையே அனுபவிக்க முடியாதா என்று தவிக்கின்றாய். என் பிள்ளையே, இவையெல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை அலட்சியம் செய்து விடாதே. என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தது இல்லை. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நீ தோல்விகளை பல சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உனக்கு இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகுது. உன் காத்திருப்புக்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. உன் முருகப்பெருமான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். ஆம் செல்லமே, உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை கேள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். அது நல்லதோ கெட்டதோ, அல்லது அது முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதை முற்றிலுமாக மறந்துவிடு. அப்படித்தான் நான் உன்னிடம் கூறுகிறேன். ஏனென்றால் வாழ்க்கையில் எதுவும் நடக்காததை போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள்ள வேண்டும். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தர வேண்டும். பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா என் செல்லமே, என் பிள்ளையே? ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலைய செய்துவிட்டது. அதனால்தான் எதை நினைத்தும் குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்றுதான் உன் முருகப்பெருமான் நான் உன்னிடம் சொல்கிறேன். மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாடோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் விட்டுவிடு. மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். ஆகவே எதற்கும் நீ கலங்கக்கூடாது, எதை நினைத்தும் பயப்படக்கூடாது. உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயம் நான் தருவேன். உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் தார தாரையாக ஓடும்.
நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து வந்துவிட்டேன் என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. இவற்றை எல்லாவற்றையும் சரி செய்வதற்காகத்தான் உன் முருகப்பெருமான் உன்னோடு நான் வந்திருக்கிறேன். இவையெல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. இதோ இன்று துவங்கிய நல்ல நாளில் உனக்கு நல்ல செய்தி உன்னோடு உனக்கு சொல்வதற்காக உன் முருகப்பெருமான் வந்துள்ளேன். நான் தரும் வரங்களை பெற்று சந்தோஷமாக இரு. நான் உனக்காக என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றார். அவர் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு கெட்டது நடக்கா அப்படியே விட்டு விடுவேனா என்ன? சில நேரங்களில் கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது என்று உனக்கு தோன்றினாலும் அந்த கடைசி நொடி எனது கரங்களை கொடுத்து நான் காப்பாற்றி விடுவேன் என் பிள்ளையை. சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆனால் நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சி காணும் நாள் விடி கூடிய விரைவில் உனக்கு வரப்போகிறது. இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நீ நினை. ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிறர் துன்பத்திலும் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக உரைகின்ற உரைக்கின்ற என்னுடைய இருப்பிடங்கள். இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்று புரிகின்றதா? நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனைகளிலும் இருப்பதால் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் சில சமயத்தில் காயப்படுத்துகின்றாய். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன் மனமே ஏதாவது ஒரு சில சமயங்களில் அவர்களை காயப்படுத்தி விடுகின்றன. அவ்வாறு செய்யாதே என் பிள்ளையே. நீ யாருக்காக வருந்துகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக என்ன இல்லை? உன்னுடைய முருகப்பெருமானே உனக்கு நான் துணையாக இருக்கும்போது நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கின்றாய்? சோகங்களை தக்க வைத்து கொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவையெல்லாம் நடந்து முடிந்தது, நடந்து முடிந்து விட்டதே. இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நீ கவலையே படக்கூடாது. எந்த ஒரு தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்ப வேண்டும். உன் முருகப்பெருமான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று.
உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். ஆம், உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன் என்று நான் உன்னிடம் ஆணித்தரமாக அடித்துச் சொல்கிறேன். கவலைகள், கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்ப வேண்டாம். இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே யாருமே இல்லை. நீயும் ஒரு காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்தது போல் மறைந்ததோ அதே போல் உன்னுடைய கஷ்டங்களும் எப்படி வந்ததோ அதே போல் மறைந்துதான் போகும். எப்படி சந்தோஷத்தை அனுப மனதார ஏற்றுக்கொண்டாயோ அதேபோல் கஷ்டத்தையும் மனதார ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளிவத வெளி வருவதற்கு நீ பழக வேண்டும். நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன்பு எழுந்து விடுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது உனக்கு எதற்காக குழப்பம்? நான் இருக்கும் இடத்தில் ஏன் வீணான பயம் உனக்கு? எதற்கும் பயப்பட வேண்டாம். நான் உனக்கு நன்மையே செய்வேன். இந்த முருகப்பெருமான் அருள் இருக்க வேலுண்டு வினையில்லை என்று சொல்வதற்கு நீ தயங்காமல் இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கான என்ன பயம்? ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று என் நாமத்தை கூறு. உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னை நெருங்கவே நெருங்காது. வேலு உண்டு வினையில்லை அப்படி என்று நீ நினைத்துக்கொள். ஓம் முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல். ஆம், உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இந்த சூழ்நிலையில் நீயோ கலங்கி உள்ளாய். கலங்க வேண்டாம். உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு இருப்பாய் என் பிள்ளையே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.